கோவை வெள்ளலூர் பகுதியில் S S V M தனியார் பள்ளியில் The Future is Here என்ற தலைப்பில் ரோபோட்டிக்ஸ் டெக்னாலஜி தொடர்பான கருத்தரங்கு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் திரைப்பட இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் கலந்து கொண்டு மாணவர்களின் கேள்விக்கு பதிலளித்தார். அப்போது வரக்கூடிய புதிய திரைத்துறையினருக்கு நீங்கள் கூறும் அட்வைஸ் என்ன என்ற மாணவர்களின் கேள்விக்கு, One is never ever take advice, next collaborated, இணைந்து பணியாற்ற வேண்டும் என பதிலளித்தார். மேலும் படம் பார்த்துதான் வாழ்க்கையை கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் அது என்னை பொறுத்தவரை சரியானது இல்லை. ஒரு சினிமா நம்மை இன்ஃப்ளூயன்ஸ் செய்தால் நாம் வளர்ந்த விதமே தவறாகிவிடும். அப்பா அம்மா இருக்கும்போது ஒரு படம் நம்மை எப்படி மாற்றிவிடும்? படம் என்பது ஒரு பொழுதுபோக்குதான். ஒரு படம் நம்மை சிந்திக்க வைக்கலாம், ஆனால் அது மட்டுமே போதாது என்றார். தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், இந்த வயதிலேயே மாணவர்கள் பேட்டன்ட் வாங்கி ஆய்வுகள் பற்றி பேசியது பெரிய விஷயம் என்றார். சினிமா துறையில் ஏஐ குறித்தான கேள்விக்கு, ஏஐ டாமினேட் இருக்காது, ஆனால் அதன் உதவி இருக்கும். ஏஐ டெக்னாலஜியை பயன்படுத்திக் கொள்வதுதான் புத்திசாலித்தனம் என்றார். புதிய தொழில்நுட்பம் வரும் பொழுது காலப்போக்கில் நாம் பழகிக் கொள்வோம் என்றும், தொழில்நுட்பத்தை நாம் அந்த அளவிற்கு பயன்படுத்துகிறோம் என்பது நம்முடைய கையில் தான் உள்ளது என்றார். கருத்தியல் ரீதியான விஷயங்கள் குறித்து இயக்குனர் வெற்றிமாறன் பேசியது தொடர்பான கேள்விக்கு வெற்றிமாறன் கூறியது அவருடைய கருத்து என்றும், நான் இப்பொழுதுதான் தயாரிப்பு நிறுவனத்தை துவக்கி உள்ளேன், ஆனால் அவர் அதிக படங்களை செய்துள்ளார் என பதிலளித்தார். உங்களது படங்களில் ஏஐ எந்த அளவிற்கு பயன்படுத்தப்படுகிறது என்ற கேள்விக்கு பதிலளித்த அவர், கூலி திரைப்படத்தில் நடிகர் ரஜினிகாந்தின் குரல் ஏஐ தொழில்நுட்பம்தான் என்றார். பலரும் ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி வருவது குறித்தான கேள்விக்கு, நான் அனிருத்தை பயன்படுத்தி வருகிறேன், அதனால் ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்த வேண்டிய தேவை இல்லை. நானும் அனிருத்தும் நடிப்பது குறித்து அருண் மாதேஸ்வரன் தான் கூற வேண்டும் என தெரிவித்து சென்றார்.
கற்பனை பண்ணிருக்கீங்களா இந்த மாதிரி ஒரு ரியாக்ஷன் உங்களுக்கு வரும், இத்தனை ஸ்க்ரீன்ல உங்க படம் ரிலீஸ் ஆகும், இந்த மாதிரி விசில் பறக்கும், ஆடியன்ஸோட ரியாக்ஷன் இப்படி இருக்கும்ட்டு?
இவங்க இதை கண்டினியூஸாக பண்ணி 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 எனக்கு அது மறந்துருச்சு. எனக்கு இவங்களுக்கு நியாயமாக இருக்கணும்னு மட்டும்தான் இருக்குது, வேறு எதுவும் இல்லை.
அதாவது நீங்க அடுத்ததா ஒரு படம் பண்ணணும்னு யோசிச்சுட்டு இருப்பீங்க, ஆனா ஆடியன்ஸ் வந்து லோகேஷ் கனகராஜ் இந்த மாதிரி தான் அடுத்தது படம் பண்ணுவாருன்னு எல்லாரும் யோசிச்சுட்டு இருப்பாங்க. நீங்க அவங்களோட எக்ஸ்பெக்டேஷன் மேனேஜ் பண்ணி எழுதுவீங்களா, இல்ல நான் எழுத போறேன், என் ஆடியன்ஸ் இன்டெலிஜென்ட்டான இன்டெலிஜென்ட்டான ஆடியன்ஸ் அவங்களும் நல்லா ரியாக்ட் பண்ணுவாங்கன்னு எழுதுவீங்களா?
இது நான் நல்ல வேளை சொல்லணும்னு நினச்சிட்டேன். எதுவுமே இது வரைக்கும் நான் சொன்னதில்லைங்க, நான் சொன்னதே இல்லை. ஆனால் இவங்களோட எக்ஸைட்மெண்ட் இல்லை, அதுதான் என்னை உட்கார வச்சிருக்கு. என்ன மட்டும் இல்லை, இருக்கிற எல்லாரையும், எல்லா ஸ்டார்ஸ், டெக்னீஷியன்ஸ் அத்தனை பேருமே. இந்த எக்ஸைட்மெண்ட் இல்லைன்னா நாங்கள் சினிமா பண்ண முடியாது. அந்த எக்ஸைட்மெண்ட்டை குறை சொல்ல முடியாது. See, for instance, for Coolie, டைம் ட்ராவல் சொல்ல, எல்சியூல் இருக்குன்னு சொல்ல, பட் ஆனால் அதெல்லாம் அவங்களா பேசி அவங்களா சொல்லிட்டாங்க. நான் வந்து ஒரு ட்ரைலர் கூட ரிலீஸ் பண்ணல படம் ரிலீஸ் ஆக முடியும். பதினெட்டு மாதம் முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையும் எவ்வளோ தூரம் ஹைப் பண்ணி வைக்க முடியுமோ அப்படி. Never write a story for their expectations. I write a story. If it meets their expectations, I'm good. If it is not in meeting their expectations, I try. That's it.
S V M, I'm Srinatha.
Hi.
நீங்க தான் வந்து அடுத்த தமிழ் சினிமாவோட நியூ வாய்ஸ்னே சொல்றாங்க. எப்படி அடுத்தடுத்த படத்தோட பீப்புளோட எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வந்து கடைபிடிச்சிட்டே இருக்கீங்க? பட் எவ்ரி டைம் வந்து நீங்க அதை வின் பண்ணிருக்கீங்க.
நானும் சாப்பிடணும்ல, என் பொழப்புது கஷ்டம். பட் ஆனால் this is what excitement is. This is how life should be. We need to keep ourselves busy with all the ups and downs. We need to keep going and move on. Yeah. கொஞ்சம் கோல்டாக இருக்குது, ஸோ வாய்ஸ் அப்படி தான் இருக்கும். ஏன்னா நான் க- நிறைய ஈவெண்ட்ஸ் போயிருக்கேன். பட் ஆனால் முதல் முறையாக எனக்கு தெரிஞ்சு ஆம், இவ்வளோ பெரிய ஒரு ஒரு ஈவெண்ட்டை ஒரு ஸ்கூல் ஆர்கனைஸ் பண்ணி, அண்ட் எல்லாத்தையும் தாண்டி அங்கே அந்த பசங்க அவங்க இந்த வயசுலேயே பேட்டன்ட்லாம் வாங்கி அவங்களோட ரிசர்ச்சை பற்றி பேசினதெல்லாம் ரொம்ப பெருமையாக இருந்தது. அண்ட் என்னை இங்கே கூப்பிட்டதுக்கு நான் தான் ஆக்சுவலி பெருமையாக இருக்கேன், ஃபீல் பண்ணுறேன். Thank you.
A I technology in cinema எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை மெயினாக பேசப்பட்டிருக்கு. மியூசிக் டைரக்டர்ஸ்லாம் சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, ஏஐ வந்து டாமினேட் பண்ணுறதை தாண்டி ஏஐ தெரிஞ்சவங்களுக்கு தான் ஃபியூச்சர் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி போயிட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஈவன் இப்போ சமீபத்தில் ரொம்ப பேசப்பட்ட ஒரு படம், ஆஹ் ஹிந்தி படம் ஒன்று, பேர் சொல்ல விரும்பல, அதோட கிளைமேக்ஸ் எழுதுறதுக்கு நிறையா சினாரியோஸ் வந்து சாட் ஜிபிடி கிட்டலாம் கேட்டோங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. So in future direction, screenplay இந்த மாதிரி விஷயங்களுக்கும் ஏஐ டாமினன்ஸ் இருக்குமா?
டாமினன்ஸ் இருக்காது, ஹெல்ப் இருக்கும். ஏஐயோட ஹெல்ப் இருக்கும், ஏஐயோட சப்போர்ட் இருக்கும். அது ஒரு டெக்னாலஜி இல்லை. ஸோ அதனால் அதோட ஹெல்ப் யூஸ் பண்ணிக்கிறது தான் புத்திசாலித்தனம்னு நான் நினைக்கிறேன்.
பட் அதை ஃபுல்ஃபில் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா சார் சினிமாவை?
Thank you. அது யூஸ் பண்ணுறவங்கள பொறுத்து. அது எல்லா டெக்னாலஜியுமே என்றைக்கா இருந்தாலும் முதல்ல வரும்போது நம்ம வெளியிலேருந்து பார்ப்போம், அதுக்கப்புறம் நம்மளே அது கூட அடாப்ட் ஆகிப்போம். அது நம்ம எவ்வளோ யூஸ் பண்ணிக்கிறோம், என்ன பண்ணிக்க போகிறோங்கிறது நம்ம கையில் தான் இருக்குல்ல.
ஆனால் டெக்னாலஜியை தாண்டி கருத்தியல் ரீதியான பிரச்சனைகள் வந்து இப்போ ஒரு ஒருத்தருக்கும் பிரச்சனைகளாக வந்துட்டு இருக்கு. நான் நான் அந்த மாதிரி இது கான்ட்ரவர்சியில் கேட்கல.
ஏய், நீங்கள் கேள்வி கேளுங்க, நோ ப்ராப்ளம்.
ப்ரொடக்ஷன் ரீதியாக வந்து இப்போ ஈவன் வெற்றிமாறன் கூட இன்றைக்கி சொல்லியிருக்காரு, கருத்தியல் ரீதியாக ஏதாச்சும் ஒரு பிர- ஒரு விஷயம் வந்து சொல்ல வரும்போது கேசஸ் போடுறது அந்த மாதிரி வந்துருது. அந்த மாதிரி இருக்கும்போது ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி நீங்களும் ஸ்டார்ட் பண்ணி போயிட்டு இருக்கீங்க, இது எந்த அளவுக்கு ஒரு பிரச்சனை மாதிரி வரும்னு நினைக்கிறீங்க? இன் ஃபியூச்சர் டெக்னாலஜி ஏஐன்னு நம்ம போயிட்டு இருக்கிற ஒரு பக்கத்தில்.
இல்லை, அது எல்லாமே நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்னு நினைக்கிறேன். இது ரொம்ப அந்த ஒரு ஒரு இனிஷியல் ஸ்டேஜில் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணால் இது அது திரும்பி நடக்கும்னு நினைக்கிறேன். வெற்றிமாறன் சார் சொன்னது அவரோட கருத்து. நான் அந்த இடத்துக்கு கூட இன்னும் போகல. நான் இப்போ தான் ப்ரொடக்ஷன் கம்பெனி ஆரம்பிச்சிருக்கேன். அவர் நிறைய படங்கள் பண்ணியிருக்காரு. நான் ஒரு இப்போ தான் வரப்போகுது. நன்றி, thank you, thank you.
Sir, thank you sir.
A I உங்களுடைய படங்கள்ல எந்த அளவுக்கு?
கூலி பார்த்தீங்கன்னா அது ரஜினி சாரோட வாய்ஸ் ஏஐ தான்.
ஆ
ஸோ அதனால் அந்த மாதிரி யூஸ் பண்ணிப்போம் அப்பப்போ.
மியூசிக் டைரக்டர்ஸ் வந்து இந்த ஏஐ யூஸ் பண்ணுறதுல எனக்கு பெரிய ஒரு இது இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க.
ஆனால் நெக்ஸ்ட் நீங்கள் நட
ஆனால் நிறைய பேர் இப்போ வந்து ஏஐ யூஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க இல்லையா?
இல்லை, நான் அனிருத் யூஸ் பண்ணிக்கிறேன். அதனால் ஏஐ யூஸ் பண்ண தேவையில்ல. Thank you.
ஆனால் நீங்கள் நடிக்க போகிற படம் யாராச்சும் ஒருத்தரை வந்து ரெஃபரன்ஸ் வச்சு ஏதாச்சும் ஆக்டிங்க்கு இந்த மாதிரி ப்ராக்டிஸ் இந்த மாதிரி எடுத்துட்டு இருக்கீங்களா? நீங்களும் அனியும் சேர்ந்து நடிக்க போறீங்கிற ஒரு படம்.
இல்லை இல்லை இல்லை, அது அருண் மாதேஸ்வரன் சொல்லணும். அவர் அவர் சொன்னார். Thank you.
Okay sir, thank you.